காற்று மாசுபாட்டின் தீமைகள். காற்று மாசுபாடு என்பது மனிதர், இயற்கை மற்றும் தொழிற்சாலைகளால் வெளியிடப்படும் ஹானிகரமான வாயுக்களால் பொதி, புகை, இரசாயனங்கள் காற்று நாசமாகும் நிலை ஆகும். இது சுற்றுச்சூழலுக்கும் மனித உடலுக்கும் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. கீழே காற்று மாசுபாட்டின் முக்கியமான தீமைகள் வழங்கப்பட்டுள்ளன. ஒன்று. மனித உடல்நலத்திற்கு பாதிப்பு. காற்றில் உள்ள தூசுக்கணுக்கள் மற்றும் நச்சு வாயுக்கள் மனிதர்கள் சுவாசிக்கும் போது உடலில் புகுந்து பலவிதமான நோய்களை உருவாக்குகின்றன. சுவாச நோய்கள், ஆஸ்துமா, மூச்சுத் திணறல், நுரையீரல் தொற்று, இதய நோய்கள், புற்றுநோய். அதிகமாக காற்று மாசுபட்ட இடங்களில் நுரையீரல் புற்றுநோய் வாய்ப்பு அதிகம். குழந்தைகளின் வளர்ச்சி தடையடையும். இரண்டு. சுற்றுச்சூழல் பாதிப்பு. மாசுபட்ட காற்று சுற்றுச்சூழலிலும் பல தீமைகளை ஏற்படுத்துகிறது. அமிலமழை, ஐசிட் ரெயின், சோகஸ்மைலி, கந்தக டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடு போன்ற வாயுக்கள் மழையுடன் கலந்து மண்ணையும் நீரையும் அமிலத்தன்மை அடையச் செய்கின்றன. ஓசோன் படலம் நாசம். சில வாயுக்கள் ஓசோன் படலத்தை சேதப்படுத்துவதால் யுவி கதிர்வீச்சு அதிகரிக்கிறது. விலங்குகள் மற்றும் தாவரங்கள் பாதிப்பு. தூசுக்கணுக்கள், ரசாயன வாயுக்கள் தாவர வளர்ச்சியை தடுக்கும், விலங்குகளின் சுவாசத்தையும் பாதிக்கும். மூன்று. காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச். மாசுபட்ட காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன் போன்ற வளிமங்கள் உலக வெப்பமயமாதலுக்கு முக்கிய காரணிகள். ஹிம்நதிகள் உருகுவது, கடலின் மட்டம் உயர்வது, வறண்ட நிலங்கள் பெருகுதல், இயற்கை சீற்றங்கள் அதிகரித்தல், சுனாமி, சூறாவளி, வெள்ளம். நான்கு. பார்வை குறைபாடு மற்றும் தினசரி வாழ்க்கை சிக்கல்கள். காற்றில் தூசு மற்றும் புகை அதிகமிருக்கும் போது கண்ணுக்குத் தெரியாமல் இருள் போன்ற நிலை ஏற்படலாம். பயணங்கள் பாதிக்கப்படுகின்றன, விமானங்கள் தாமதம், சாலை விபத்துகள் அதிகரிக்கின்றன. மூடுபனி போன்ற நிலை ஏற்படுகிறது. ஐந்து. பொருளாதார பாதிப்பு. சுகாதார செலவுகள் அதிகரிக்கும். வேலை நாள்கள் குறையும், நோயால் வேலைக்கு செல்ல முடியாத நிலை. விவசாயத்தில் விளைச்சல் குறைவு. முடிவுரை. காற்று மாசுபாடு என்பது மெதுவாக மாறும் பல்லாயிரக்கணக்கான உயிர்களின் எதிரியைப் போல் செயல்படுகிறது. இதை கட்டுப்படுத்துவதற்கு அரசு, பொதுமக்கள், தொழில்துறைகள் ஒருமித்து நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். மரம் நடுதல், சுத்தமான எரிபொருட்கள் பயன்படுத்தல், பொதுப் போக்குவரத்தை விரும்புதல் போன்றவை மூலம் நாம் சற்று குறைந்தாலும் இதை கட்டுப்படுத்த முடியும்.